ஸ்ரீகிருஷ்ணாவின் அன்பு வணக்கங்கள். குரு வக்ர பெயர்ச்சி காலங்களில் அதிக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் 5 ராசிக்காரர்கள், கவனமாக இருக்க வேண்டிய 3 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல குரு வக்ர பெயர்ச்சி காலம் எப்போது அப்படிங்கிறத பார்த்துடலாம். 2025 நவம்பர் மாதம் 11ஆம் தேதி ஆரம்பிச்சு 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் குரு வக்ர நிலையில இருக்கிறார். இது 120 நாள் நீடிக்கின்றது. இந்த காலகட்டத்தில் பொதுவாக குரு பகவான் நல்ல கல்வி, திருமணம் மற்றும் பொருளாதார மேம்பாடு போன்ற வாழ்க்கையின் முக்கிய அம்சத்திற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். அப்படி இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர காலத்தில் இருக்கும்போது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான பலனை பெற்று தரப்போகிறார். அதே போல இந்த வக்ரகதியில இருக்கிறதுனால ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே கவனமாகவும் இருக்கணும். இப்ப நல்ல அதிர்ஷ்டம், தொழில் முன்னேற்றம், கல்வி மற்றும் நல்ல லாபம் ஏற்படுவது, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுவது, திருமண தடை, குழந்தை பாக்கியத்தில் தடை, இது போன்ற தடைகள் நீங்குவது மற்றும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது அப்படிங்கிற விஷயம் கூட இந்த காலகட்டத்தில் இந்த குருவின் வக்ர காலத்தினால் ரொம்பவே சிறப்பாக நடக்க போகின்றது. அப்பேற்பட்ட 5 ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம், கன்னி, விருச்சகம் மற்றும் கடகம், மீனம். இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் ஒரு அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்க போகின்றது. அடுத்ததாக சற்று கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும் மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே கவனம் வேண்டும். அது என்னங்க குடும்ப உறுப்பினர்களிடையே கவனம் வேண்டும் அப்படின்னா பேச்சில் கவனம் வேண்டும். அது மட்டும் இல்லை, பொருளாதார ரீதியாக எந்த ஒரு செலவு செய்யணும்னாலும் இந்த காலத்தில் நமக்கு இந்த செலவு தேவைதானா அப்படின்னு அனாவசிய செலவுகளை குறைத்து கொண்டு ஆடம்பர செலவுகள் செய்யாமல் இருப்பது மற்றும் வரக்கூடிய பணத்தை கட்டாயம் அதை சேமிப்பாக மாற்றுவது. அது மட்டும் இல்லை, உங்கள் தொழிலில் ஒரு மந்தத்தன்மை இருக்கும். அப்போ நீங்கள் என்ன நினைக்கணும், இது குருவின் வக்கர காலத்தினால தான் இந்த தன்மைகள் இருக்கின்றது, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லி மனதை தளர விடாமல் இருப்பது. சுப காரியங்களில் கண்டிப்பாக தடைகள் வரும். அந்த தடைகள் போவதற்கு வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை முறையாக வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி கவனமாக இருக்க வேண்டிய இந்த பிரச்சனைகள்லாம் அனைத்தும் சந்திக்கக்கூடிய 3 ராசிக்காரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம் ராசிக்காரர், மிதுனம் ராசிக்காரர்கள், விருச்சகம் ராசிக்காரர்கள். இவர்களுக்கெல்லாம் குரு பெயர்ச்சி ரொம்ப நல்ல பலனை கொடுத்து கொண்டிருந்தார். ஆனால் வக்ரகதி ஆகும்போது இவர்களுக்கு அனைத்தும் அப்படியே அந்த பலன்கள் அனைத்தும் தலைகீழாக மாறுகின்றது. அதனால் சற்று கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. இன்னும் சொல்ல போனால் கன்னி ராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 10ல குரு இருந்தார். வேலை செய்கிற இடத்துல அதிக டென்ஷன் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லை, ஏண்டா வேலை செய்கிறோம், இந்த வேலையில் நம்ம கண்டிப்பாக இருக்கணுமா அப்படிங்கிற நிலையில கூட தள்ளப்பட்டிருப்பாங்க. ஆனால் இந்த குரு வக்ரகதியில அவர்களுக்கு இந்த 3 மாதம் ரொம்பவே பொற்காலமான மாதமாகவும் உங்கள் பதவி உயர்வதற்கான காலமாகவும் இருக்கின்றது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் குரு பகவானை தொடர்ந்து வியாழக்கிழமை தோறும் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி காலம் நன்மையாக இருக்கின்றதா, கவனமாக இருக்க வேண்டுமா அப்படிங்கிற பதில் உங்களுக்கு கமெண்ட்ஸ்லேயே அளிக்கப்படும். இது போன்ற பயனுள்ள பதிவுகளுக்கு நம்ம Sri krishna youtube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் உடனுக்குடன் வரும். அதற்கு நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் நம்ம சேனலுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.